சென்னை மெரினா கடற்கரையில் நடைபெற்ற விமானப்படையின் சாகச நிகழ்ச்சியில் பங்கேற்ற ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் ஒரே நேரத்தில் வீடு திரும்புவதால் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இது குறித்த தகவல்களுடன் எமது செய்தியாளர் செலினா நேரலையில் இணைகிறார். அவரிடம் தகவல்களை கேட்டு பெறலாம். வணக்கம் செலினா, இந்த கடுமையான போக்குவரத்து நெரிசல் காரணமா மக்கள் என்ன சிரமங்களை சந்திச்சுட்டு வராங்க, என்ன கவலை தெரிவிக்கிறாங்க, விவரங்கள்.
விமானப்படையின் தொண்ணூத்தி இரண்டாவது ஆண்டு விழாவை கொண்டாடும் வகையில் இன்று சென்னை மெரினா கடற்கரையில் விமான சாகச நிகழ்ச்சி என்பது நடைபெற்றிருந்தது. காலை பதினோரு மணிக்கு தொடங்கிய இந்த நிகழ்ச்சி என்பது ஒரு மணிக்கு என்பது நிறைவு செய்யப்பட்டிருந்தது. நிகழ்ச்சிக்கு வருவதற்கு முன்னதாகவே பொதுமக்களின் அந்த கூட்டம் என்பது அதிகமாக இருந்தது. பல்வேறு இடங்களில் போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டிருந்தது. சாகச நிகழ்ச்சியை கண்டு காண்பதற்கு பிறகாக அவரவர் வீடுகளுக்கு திரும்பக்கூடிய இந்த நிகழ்ச்சியும் இந்த நேரத்தில் இந்த போக்குவரத்து நெரிசல் என்பது அதிக அளவில் ஏற்பட்டிருக்கிறது. ஒரு மணிக்கு விமான சாகச நிகழ்ச்சி என்பது நிறைவு பெற்றிருந்தாலும் கூட ஒரு மணிக்கு பிறகாகிலிருந்து தற்பொழுது நான்கு மணி வரையிலுமே இந்த கூட்டம் என்பது அதிக அளவில் ஏற்பட்டிருக்கிறது. போக்குவரத்து நெரிசல் என்பது சென்னையில் முக்கிய சாலைகள், பிரதான சாலைகளாக இருக்கக்கூடிய அண்ணா சாலை, அதே போல தேனாம்பேட்டை, அதே போல மெரினா காமராஜர் சாலை உள்ளிட்ட சாலைகளில் முக்கிய சாலைகளிலும் போக்குவரத்து நெரிசல் என்பது அதிக அளவில் ஏற்பட்டிருக்கிறது. இருசக்கர வாகனங்கள், நான்கு சக்கர வாகனங்கள், அதே போல பேருந்துகளிலும் கூட கூட்ட நெரிசல் என்பது அதிக அளவில் காணப்படுகிறது. ரயில் நிலையங்கள், அதே போல மெட்ரோ நிலையங்களிலும் கூட பொதுமக்களின் கூட்டம் என்பது அதிக அளவில் இருந்து வருகிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் தற்போது நாம் நின்று கொண்டிருக்கக்கூடிய சென்னை அண்ணா சாலையை பொறுத்தவரையிலும் காலையிலிருந்தே மிகுந்த போக்குவரத்து நெரிசலுக்கு உள்ளாக தான் இந்த அண்ணா சாலை என்பது காட்சி அளிக்கிறது. தற்பொழுதும் கூட இந்த அண்ணா சாலையில் போக்குவரத்து நெரிசல் என்பது அதிக அளவில் ஏற்பட்டிருக்கிறது. இந்த போக்குவரத்து நெரிசலில் இடையிடையே ஆம்புலன்ஸுகளும் கூட சிக்கி தவித்து வரக்கூடிய காட்சிகளும் நேரலையில் பார்த்து வருகிறோம். ஆம்புலன்ஸுகளுக்கு ஓரமாக வழிவிட்டாலும் கூட இரண்டு மூன்று ஆம்புலன்ஸ்கள் இந்த சாலையில் சிக்கி தவித்து வரக்கூடிய காட்சிகளும் தான் தற்போதும் பார்த்து வருகிறோம். தற்பொழுது நாம் நின்று கொண்டிருக்கக்கூடிய சென்னை அண்ணா சாலையில் கூடிய எல்ஐசி சாலையை பொறுத்தவரையிலும் இரண்டு புறமுமே போக்குவரத்து நெரிசல் என்பது அதிக அளவில் ஏற்பட்டிருக்கிறது. பொதுமக்கள் இந்த விமான சாகச நிகழ்வுகளை பார்த்த பிறகாக வீடுகளுக்கு திரும்பிக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இருசக்கர வாகனங்களில் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக இந்த சாலை முழுவதுமாக காத்திருந்து அதற்கு பிறகாக வீடுகளுக்கு திரும்பக்கூடிய நிலைதான் ஏற்பட்டிருக்கிறது. இந்த போக்குவரத்து நெரிசலை கட்டுக்குள் கொண்டு வருவதற்காகவும் போக்குவரத்து காவல்துறையினர், அதே போல காவல்துறையினரும் கூட மிகுந்த அவர்களுக்கும் சிக்கலுக்கு உள்ளாகி இருக்கக்கூடிய காட்சியிலும் தான் நேரலையில் பார்த்து வருகிறோம். இந்த சாலை முழுவதுமாகவே பேருந்துகள், அதே போல இருசக்கர வாகனங்கள், அதே போல ஆட்டோக்கள் உள்ளிட்ட அனைத்து வாகனங்களுமே கிட்டத்தட்ட அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் நின்று அதற்கு பிறகாக தான் கடந்து செல்லக்கூடிய காட்சிகளையும் பார்த்து வருகிறோம். எதிரே இருக்கக்கூடிய மெட்ரோ ரயில் நிலையத்திலும் கூட கூட்ட நெரிசல் என்பது அதிக அளவில் ஏற்பட்டிருக்கிறது. டிக்கெட் கவுண்டரில் டிக்கெட் எடுக்குவதற்கு கூட நீண்ட வரிசையில் காத்திருக்கிறார்கள். அதே போல அங்கிருந்து வெளியே வருவதற்கும் கூட கூட்ட நெரிசல் என்பது அதிகமாகவே இருந்து வருகிறது. புத்தாண்டு உள்ளிட்ட கொண்டாட்டங்களுக்கு தான் பொதுமக்களின் வருகை என்பது, அதுவும் இரவு நேரங்களில் தான் அந்த கூட்டம் என்பது அதிகமாக இருக்கும். இந்த நிலையில் இந்த விமான சாகச நிகழ்வுகளை கண்டு காப்பதற்காக பொதுமக்கள் காலையிலிருந்தே பல்வேறு பகுதிகளிலிருந்து சென்னை மெரினா கடற்கரையில் சூழ்ந்த வண்ணம் இருந்த நிலையில் மீண்டும் அவர்கள் வீடுகளுக்கு திரும்பக்கூடிய காட்சிகளை தான் பார்த்து வருகிறோம். இந்த கூட்ட நெரிசலில் சிக்கி தவித்து வரக்கூடிய பொதுமக்கள் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக ஒரு சாலையை கடப்பதற்கே ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக நின்று கொண்டிருப்பதாகவும் இரண்டு மூன்று மணி நேரங்களாக அவர்களது சொந்த வீடுகளுக்கு செல்லக்கூடிய அந்த போக்குவரத்து நெரிசலை கடந்துதான் செல்ல வருவதாகவும் தற்பொழுது தெரிவித்திருக்கிறார்கள். இந்த போக்குவரத்து நெரிசலை கட்டுக்குள் கொண்டு வருவதற்கு அனைத்து காவல்துறையினும் போக்குவரத்து காவல்துறையினும் மிகுந்த சிரமத்துடன் தான் வேலை செய்து வரக்கூடிய காட்சிகளையும் பார்த்து வருகிறோம். இன்னும் எவ்வளவு நேரம் இந்த போக்குவரத்து நெரிசல் என்பது இருக்கும்? அதே போல இன்று ஞாயிற்றுக்கிழமை பொது விடுமுறை என்பதனால் பொதுமக்கள் அதிக அளவில் வெளியே வந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளையும் பார்த்து வருகிறோம்.
ஷெலினா, ஏற்கனவே முறையான போக்குவரத்து மாற்றங்கள் செய்யப்பட்ட நிலையிலும் இவ்வளவு கூட்ட நெரிசல் ஏற்பட என்ன காரணமா சொல்லப்படுது? அதே போல இந்த கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்த கூடுதலாக பேருந்துகள், ரயில்கள் ஏதேனும் இயக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அதாவது காலையில் இந்த ஏர் ஷோ பார்ப்பதற்காக பொதுமக்கள் அவர்களது சொந்த வாகனங்களில் வருபவர்கள், அதே போல பேருந்துகள், ரயில்களில் மூலம் வருபவர்களுக்காக சிறப்பு ஏற்பாடுகளும் கூட செய்யப்பட்டிருந்தது. மெட்ரோ ரயில் சார்பாக ஐந்து நிமிடத்திற்கு ஒரு முறை ட்ரெயின் என்பது வரும். ஆனால் இந்த இந்த ஏர் ஷோவை பார்ப்பதற்கு வரக்கூடியவர்களுக்கு மீண்டும் திரும்பி வீடுகளுக்கு செல்லக்கூடியவர்களுக்காக மூன்று புள்ளி ஐந்து நிமிடங்களுக்கு ஒரு ரயில் என்ற முறையில் இந்த ரயில் சேவைகளும் கூட அதிகரித்து பயணம் என்பது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இருந்தாலும் கூட போக்குவரத்து மாற்றம் என்பது முறையாக தான் செய்யப்பட்டிருந்தது. சென்னை மெரினா கடற்கரையில் இருக்கக்கூடிய அந்த காமராஜர் சாலை வழியாகவே அனைத்து வாகனங்களும் நிறுத்துவதற்கு தடை என்பது செய்யப்பட்டிருந்தது. இருசக்கர வாகனங்களை நான்கு சக்கர வாகனங்கள் வரக்கூடியவர்களுக்கு வாகன நிறுத்தங்களுக்கு தனித்தனி ஏற்பாடுகளும் கூட செய்யப்பட்டிருந்தது. இருந்தாலும் இந்த வாகனங்களை எடுத்துக்கொண்டு தங்களது வீடுகளுக்கு செல்லக்கூடியவர்கள் சிவானந்தா சாலை வழியாக செல்லக்கூடிய போக்குவரத்து என்பது அதிகமாக இருப்பதனால் டிஜிபி சாலை வழியாக சென்னை அண்ணா சாலையை வந்தடைவதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருந்தது. இதன் காரணமாக டிஜிபி சாலையிலிருந்து அந்த அண்ணா சாலை வரையிலுமே போக்குவரத்து நெரிசல் என்பது கடுமையாகவே இருந்து வருகிறது. அதே போல அண்ணா சாலையிலிருந்து காமராஜர் செல்லக்கூடிய சாலையும் பிராட்வே செல்லக்கூடிய சாலைகளும் கூட போக்குவரத்து நெரிசல் என்பது மிகுந்த போக்குவரத்து நெரிசலாகவே இருந்து வருகிறது. ஆனால் அந்த தேனாம்பேட்டை நோக்கி செல்லக்கூடிய சாலைகளில் போக்குவரத்து நெரிசல் என்பது சற்று குறைவாகவே இருந்தாலும் கூட போக்குவரத்து கட்டுக்குள் கொண்டு வருவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தீவிரமாக செய்யப்பட்டிருந்தாலும் போக்குவரத்தை கட்டுக்குள் கொண்டு வர முடியாத நிலையில்தான் ஏற்பட்டிருக்கிறது. இருசக்கர வாகனங்கள் என்பது அதிக அளவில் இருந்து வருகிறது. அதே போல பேருந்துகளில் செல்லக்கூடிய பயணிகளின் எண்ணிக்கை சற்று குறைந்தாகவே இருந்தாலும் கூட ரயில் பேர் ரயில் பயணம், அதே போல மெட்ரோ பயணங்கள் செய்யக்கூடிய போக்குவரத்து எண்ணிக்கை என்பது பயணிகளின் எண்ணிக்கை என்பது சற்று அதிகமாக தான் இருந்து வருகிறது. இந்த போக்குவரத்து நெரிசலை கட்டுக்குள் கொண்டு வருவதற்காக போக்குவரத்து காவல்துறையினும் காவல்துறையினும் மிகுந்த அளவிலாக வேலை என்பது அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. பல்வேறு சாலைகளில் போக்குவரத்து நெரிசல் என்பது அதிகமாகவே ஏற்பட்டு வருகிறது. குறிப்பாக அண்ணா சாலை, சென்னை மெரினா காமராஜர் சாலை, டிஜிபி அந்த சந்திப்பிலிருந்து மெரினா சாலை வரையிலும் இணைக்கக்கூடிய அனைத்து சாலைகளுமே இந்த போக்குவரத்து நெரிசல் என்பது அதிக அளவில் தான் இருந்து வருகிறது. அதே போல இன்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை, வேலை இல்லாத பொதுமக்கள் இந்த பொழுதுபோக்கை கழிப்பதற்காக அதிக அளவில் பல்வேறு இடங்களில் இருந்து இங்கு வந்திருக்கக்கூடிய நிலையில் தான் இந்த போக்குவரத்து நெரிசல் என்பது அதிகமாக ஏற்பட்டிருக்கிறது. அதே போல புறநகர் சென்னையிலிருந்தும் பல்வேறு பொதுமக்கள் இங்கு வந்து இந்த ஏர் ஷோவை காண்பதற்காக வந்திருப்பதாகவும் பல் பல்வேறு இடங்களில் வந்திருக்கக்கூடிய பொதுமக்கள் தங்களது வீடுகளுக்கு செல்லக்கூடிய இந்த நேரத்தில் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி இருப்பதாகவும் இரண்டு மூன்று மணி நேரத்திற்கும் மேலாக இந்த ஏர் ஷோ முடிந்தும் கூட போக்குவரத்து நெரிசல் என்பது கட்டுக்குள் கொண்டு வர முடியாத நிலையில்தான் இருக்கிறது. அதே போல மாலை நேரம் என்பதால் மெரினா கடற்கரை சாலை பொறுத்தவரையிலும் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறையில் எப்போதுமே கூட்ட நெரிசல் என்பது அதிக அளவில் தான் இருக்கும். இன்று இந்த ஏர் ஷோ நடத்துவதால் போக்குவரத்து நெரிசல் என்பது பல்வேறு இடங்களில் ஏற்பட்டிருக்கிறது. அதே போல இந்த போக்குவரத்து நெரிசலை கட்டுக்குள் கொண்டு வருவதற்கான பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தாலும் கூட போக்குவரத்து கட்டுக்குள் கொண்டு வர முடியாத நிலையில் தான் ஏற்பட்டிருக்கிறது. நீங்கள் நேரலையிலே பார்க்கலாம், இருசக்கர வாகனங்கள் அதிக அதிக அளவில் அணிவகுத்து நிற்கக்கூடிய காட்சிகளையும் பார்த்திருக்கிறோம். அதே போல பேருந்துகளும் கூட நீண்ட வரிசையில் நின்று கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு பேருந்துகளிலும் இருக்கக்கூடிய பொதுமக்கள் பல்வேறு இடங்களில் இருந்து இந்த ஏர் ஷோவை காண்பதற்காகவும் அதே போல அன்றாட நிகழ்வுகளுக்கு செல்லக்கூடிய பொதுமக்களும் கூட இந்த போக்குவரத்து நெரிசலில் சிக்கி தவிக்கக்கூடிய காட்சிகளும் நேரலையில் பார்த்து வருகிறோம். இன்னும் இரண்டு மூன்று மணி நேரம் ஆனாலும் கூட இந்த போக்குவரத்து நெரிசலை கட்டுக்குள் கொண்டு வர முடியாத நிலைதான் ஏற்பட்டிருக்கிறது. அதே போல ஆம்புலன்ஸுகளும் கூட ஆங்காங்கே நின்று கொண்டிருக்கிறது. ஆம்புலன்ஸ்களுக்கு வழிவிட்டாலும் கூட போக்குவரத்து ஓரளவிற்கு கட்டுக்குள் கொண்டு வந்தால் மட்டுமே இந்த பொதுமக்கள் தங்களது வீடுகளுக்கு இயல்பு நிலைக்கு திரும்பி அவர்கள் மீண்டும் செல்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் கூட போக்குவரத்து நெரிசல் என்பது தொடர்ச்சியாகவே அதிகரித்துதான் காணப்பட்டு வருகிறது. அண்ணா சாலையில் மிகுந்த போக்குவரத்து நெரிசல் என்பது ஒரு ஒரு சாலை முழுவதுமாகவே வாகனங்கள் அணிவகுத்து நிற்கக்கூடிய காட்சிகளை தான் பார்த்து வருகிறோம். மற்றொரு சாலையில் போக்குவரத்து நெரிசல் என்பது சற்று குறைவாக இருக்கிறது. அண்ணா சாலையிலிருந்து பிராட்வே செல்லக்கூடிய சாலை முழுவதுமாகவே போக்குவரத்து நெரிசலுக்கு உட்பட்டிருக்கிறது என்றுதான் சொல்ல முடியும்.
ஷெலினா, ஏறக்குறைய பல்வேறு பகுதிகளில் இந்த போக்குவரத்து நெரிசலானது நீடிச்சு வரக்கூடிய நிலையில போக்குவரத்து காவலர்கள் எவ்வளவு பேர் இந்த பணியில ஈடுபடுத்தப்பட்டு இருக்காங்க? அனைவரும் பணியில இருக்காங்களா? கூடுதல் காவலர்கள் நியமிக்கப்படுறதுக்கு ஏதேனும் தேவை இருக்கிறதா?
முக்கிய சாலைகள் அதிகப்படியான போக்குவரத்து நெரிசல் இருக்கக்கூடிய இடங்களில் மட்டும்தான் போக்குவரத்து காவல்துறையினர் பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த ஏர் ஷோ நடைபெற்ற அந்த மெரினா காமராஜர் சாலை முழுவதுமாகவே போக்குவரத்து காவல்துறையினர் கட்டுப்பாட்டிற்கு உள்ளதான் வைக்கப்பட்டிருந்தார்கள். அதே போல அந்த சாலை முழுவதுமாக போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்பட்டிருந்த நிலையில் அங்கு இருக்கக்கூடிய இருசக்கர நான்கு சக்கர வாகனங்களை மாற்று சாலையில் வழியாக அவர்களது வீடுகளுக்கு திரும்பக்கூடிய ஏற்பாடுகளும் கூட போக்குவரத்து காவல்துறையினர் செய்யப்பட்டிருந்தார்கள். மெரினா காமராஜர் சாலை முழுவதுமாகவே மிகுந்த போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. அதனால் அண்ணா சாலை வழியாகவும் அதே போல தேனாம்பேட்டை வழியாகவும் பல்வேறு இடங்களுக்கு மாற்று சாலை என்பது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மாற்று சாலையின் மூலமாக பொதுமக்கள் மீண்டும் இந்த போக்குவரத்து என்பது இயல்புக்கு கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகள் போக்குவரத்து காவல்துறையினர் செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆனாலும் கூட போக்குவரத்து நெரிசல் என்பது அதிக அளவில் தான் ஏற்பட்டிருக்கிறது. ஏனென்றால் பொதுமக்கள் தங்களது இருசக்கர வாகனங்களிலும் அதே போல நான்கு சக்கர வாகனங்களிலும் அதிகப்படியானோர் சென்னையில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகள், அதே போல புறநகர் சென்னையில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகள் என அனைத்து இடங்களிலும் இருந்தும் வந்திருக்கக்கூடிய நிலையில் இந்த போக்குவரத்து நெரிசல் என்பது அதிகமாகவே ஏற்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்கள் ஒன்றாக குவிந்து இந்த ஏர்ஷோவை காண்பதற்காக காலையிலிருந்தே சென்னை மெரினா கடற்கரை சாலை முழுவதுமாகவே குவிந்திருந்தார்கள். இந்த போக்குவரத்து நெரிசல் என்பது அப்போவே, அதாவது காலையில் வரும் பொழுதே போக்குவரத்து நெரிசல் பல்வேறு சாலைகள் ஏற்பட்டிருந்தது. காலை பதினோரு மணிக்கு தொடங்கி ஒரு மணிக்கெல்லாம் இந்த ஏர்ஷோ முடிந்திருந்தாலும் கூட தற்பொழுது நான்கு மணி மூன்று மணி நேரம் ஆகியும் இந்த போக்குவரத்து நெரிசல் என்பது கட்டுக்குள் கொண்டு வர முடியாத நிலைதான் ஏற்பட்டிருக்கிறது. இன்னும் இரண்டு மூன்று மணி நேரம் ஆகியிருந்தாலும் கூட போக்குவரத்து நெரிசலை கட்டுக்குள் கொண்டு வர முடியாத நிலைதான் ஏற்பட்டிருக்கிறது. அதே போல பொதுமக்கள் பேருந்துகளில் செல்லக்கூடியவர்கள், அதே போல ரயில் நிலையங்கள் செல்லக்கூடியவர்களுக்கும் கூட மாற்று ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தாலும் கூட அதிக அளவில் பொதுமக்கள் ஒரே இடத்தில் திரண்டிருந்ததால் மீண்டும் அவர்கள் வீடுகளுக்கு செல்லக்கூடிய நிலையில் இந்த போக்குவரத்து நெரிசலை போக்குவரத்து காவல்துறையினால் கூட கட்டுப்படுத்த முடியாத நிலைதான் ஏற்பட்டிருக்கிறது. இருந்தாலும் கூட ஆங்காங்கே போக்குவரத்தை சீர் செய்யக்கூடிய பணியிலும் போக்குவரத்து காவல்துறையினரும் அதே போல போக்கு காவல்துறையினரும் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த காட்சிகளையும் பார்த்து வருகிறோம். அண்ணா சாலையை பொறுத்தவரையிலும் மிகுந்த போக்குவரத்து நெரிசலுக்கு உட்பட்டிருக்கிறது. சாதாரண நேரத்தில், அதாவது விழாக்களுக்கு, தீபாவளி அதே போல பண்டிகை நாட்களிலும் கூட போக்குவரத்து நெரிசல் என்பது அதிக அளவில் இருக்கும். ஆனால் இந்த அளவிற்கு போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்படுவது இதுதான் முதல் முறை. indian விமானப்படை, அதாவது இருபத்தி ஒரு இருபத்தி ஓரு ஆண்டுகளுக்கு பிறகாக இது போன்ற சாகச நிகழ்ச்சி என்பது சென்னையில் நடத்துவது என்பது சென்னையில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் மட்டுமல்லாது சென்னை புறநகர் சென்னையில் இருக்கக்கூடியவர்கள் என அனைத்து மக்களும் ஒன்றாக திரண்டு இது ஒரு விழா கோலம் போல சென்னை மெரினா கடற்கரையில் ஒன்றாக இணைந்து இந்த சாகச நிகழ்வை பார்ப்பதற்காக வந்திருந்தார்கள். இந்த நிலையில்தான் இந்த போக்குவரத்து நெரிசல் என்பது அதிகமாக ஏற்பட்டிருக்கிறது. எவ்வளவு போக்குவரத்து நெரிசலை கட்டுக்குள் கொண்டு வருவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தாலும் அவர்களால் கட்டுக்குள் கொண்டு வர முடியாத நிலைதான் ஏற்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு இரண்டு மூன்று மணி நேரம் ஆகினால் இந்த போக்குவரத்து நெரிசல் என்பது ஓரளவுக்கு கட்டுக்குள் கொண்டு வரும் என்று கொண்டு வரப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பேருந்துகள் அதிக அளவில் இயக்கப்படுகிறது இன்று. அதே போல ரயில்களும் அதிக அதிகமாக இயக்கப்பட்டு வருகிறது. மெட்ரோவும் கூட நேர குறைவு அதிகமாக செய்யப்பட்டிருக்கிறார்கள். இருந்தாலும் கூட பொதுமக்களின் கூட்டம் என்பது கட்டுக்குள் கொண்டு வர முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. இருசக்கர வாகனங்கள் அணிவகுத்து சென்னை அண்ணா சாலை, அதே போல காமராஜர் சாலை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தான் நின்று கொண்டிருக்கக்கூடிய
indian விமானப்படையின் தொன்னூற்றி இரண்டாவது ஆண்டு வான் சாகச நிகழ்ச்சி நடைபெற்று முடிந்திருக்கக்கூடிய நிலையில் அதில் பங்கேற்றுவிட்டு மக்கள் சாறை சாறையாக வீடு திரும்புவதால் பல்வேறு பகுதிகளில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. அதன் காட்சிகளை நாம் நேரடியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், தற்போது நீங்க எந்த பகுதியில் இருக்கீங்க? நீங்க இருக்கக்கூடிய பகுதியில் எந்த அளவுக்கு போக்குவரத்து நெரிசல் இருக்கு? கள நிலவரங்களை சொல்லுங்க.
சென்னை மெரினா கடற்கரையில் indian விமானப்படையினுடைய இந்த பிரம்மாண்ட சாகச நிகழ்ச்சி என்பது நடைபெற்று முடிந்திருக்கிறது. இதனையொட்டி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து பொதுமக்கள் இந்த சாகச நிகழ்ச்சியை காண்பதற்காக குவிந்திருக்கிறார்கள். நான் இருக்கக்கூடிய அந்த பகுதி என்பது காமராஜர் சாலை. காமராஜர் சாலையை பொறுத்த வரைக்குமே ஏற்கனவே போக்குவரத்து போலீசார் பல்வேறு அறிவுறுத்தல்களை அறிவுறுத்தியிருந்தார்கள். இந்த சாலை வழியாக வர வேண்டாம், ஏனென்றால் இந்த சாலை என்பது அந்த சாகச நிகழ்ச்சி நடக்கக்கூடிய ஒட்டி இருக்கக்கூடிய பகுதியாக இருப்பதால் இந்த சாலையின் வழியாக யாரும் செல்ல வேண்டாம் என்று ஏற்கனவே தெரிவித்திருந்தார்கள். இந்த போக்குவரத்து மாற்றத்தை பொறுத்த வரைக்குமே காமராஜர் சாலை, அண்ணா சாலை, சாந்தோம் நெடுஞ்சாலையா இருக்கட்டும், அல்லது ஆர் கே சாலை, கத்திரேட் வாலாஜா சாலை உள்ளிட்ட இந்த சாலைகளில் காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரைக்குமே இந்த வாகன போக்குவரத்து என்பது தடை செய்யப்பட்ட பகுதிகளாக கருதப்பட்டது. இந்த நிலையில்தான் இந்த பகுதிகளில் செல்லக்கூடிய மக்கள் இந்த சாகச நிகழ்ச்சிகளை முடிந்து வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். இந்த பகுதி முழுவதுமே மக்கள் அலைமோதக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்க முடிகிறது. ஏற்கனவே பொது போக்குவரத்தை பொறுத்த வரைக்குமே பல்வேறு ஏற்பாடுகளை செய்திருப்பதாக சென்னை மாநகர போக்குவரத்து கழகமாக இருக்கட்டும், அல்லது மெட்ரோ நிர்வாகமாக இருக்கட்டும், ரயில்வே நிர்வாகமாக இருக்கட்டும், அவர்கள் எல்லாம் தெரிவித்திருந்த போதிலும் ஒரு எதிர்பாராத விதமாக பல லட்சக்கணக்கான மக்கள் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை கண்டு களித்திருக்கிறார்கள், இந்த குவிந்திருக்கிறார்கள். அதன் காரணமாக இந்த பொது போக்குவரத்து என்பது அவர்கள் குறிப்பிட்ட அளவை விட அதிகம் எதிர் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அந்த பொதுமக்களுடைய அந்த தேவையை பூர்த்தி செய்ய முடியாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதனால் பேருந்து நிலையங்களில் இங்கு இருக்கக்கூடிய பேருந்து நிலையமாக இருக்கட்டும், அதை ஒட்டி இருக்கக்கூடிய சிந்தாதிரிப்பேட்டை ரயில் நிலையமாக இருக்கட்டும், அதனை ஒட்டி இருக்கக்கூடிய மெட்ரோ ஓமந்தூரார் மெட்ரோ ரயில் நிலையமாக இருக்கட்டும், இவை எல்லாமே மக்கள் வெள்ளத்தில் நிரம்பி இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. மெட்ரோ நிர்வாகத்தை பொறுத்த வரைக்குமே மூன்று நிமிடங்களுக்கு ஒரு மெட்ரோ இயக்கப்படும் என்றெல்லாம் தெரிவித்திருந்த போதிலும் இங்கே கூட்டம் நம்மால் காண முடிகிறது. அதே மாதிரி அண்ணா சாலையை பொறுத்த வரைக்குமே போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. சிந்தாதிரிப்பேட்டையிலும் அந்த போக்குவரத்து நெரிசல் நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த போக்குவரத்து நெரிசலில் பொதுமக்கள் மிகுந்த இன்னலுக்கு ஆளாகி இருக்கிறார்கள் என்பதுதான் கருத்தாக இருக்கிறது. பொதுமக்கள் இது குறித்து காவல்துறை ஒரு முறையான திட்டமிடல் இல்லாததினால்தான் இந்த போக்குவரத்து ஸ்தம்பித்தது என்றெல்லாம் அவர்கள் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். இங்கு பார்க்கக்கூடிய காட்சிகள் நாம் பார்க்கும் பொழுது கூட அந்த போக்குவரத்தை சரி செய்யக்கூடிய அந்த போக்குவரத்து காவலர்களுடைய எண்ணிக்கை என்பது மிக குறைவாக இருக்கிறது. இங்கு ஏற்கனவே இந்த லட்சக்கணக்கான பொதுமக்கள் குவிந்திருக்கிறார்கள் என்று காவல்துறைக்கு நன்றாக தெரியும். ஆங்காங்கே நின்று இந்த போக்குவரத்தை சரி செய்து விட்டிருந்தால் இந்நேரம் நாங்கள் எங்களுடைய இல்லங்களுக்கு சென்றிருக்க முடியும். ஆனால் தற்போது வரை இங்கு ஒரு போக்குவரத்து காவலர் கூட இல்லாத ஒரு சூழல் என்பது இருப்பதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார்கள். அந்த நிலையில்தான் தற்பொழுது நாம் இருக்கக்கூடிய இந்த சாலையில் இந்த போக்குவரத்து ஸ்தம்பிப்பு என்பது ஏற்பட்டிருக்கிறது. அருணி.
உங்கள் கள நிலவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.